F T P Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
அண்ணாமலை அவர்களுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுப்பதா எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. அதிலும் குறிப்பா சிலர் வந்து தேசிய தலைவர் ஆக போறாருன்னு சொன்னாலும் கூட இல்ல இல்ல ராஜ்யசபா தான் உறுதி ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னப்போ, அதுவும் குறிப்பா ஆந்திராவுல சொன்னாங்க. ஆனா இப்போ வந்து அது அண்ணாமலைக்கு கை கொடுக்கல தான் நம்ம பார்க்க முடியுது. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
அது சொன்னாங்க சொன்னாங்கன்றீங்களே, யார் சொன்னாங்க?
பொது வெளியில
பொதுவா பத்திரிகையில் சொன்னாங்க. பத்திரிகையில யாரோ ஒரு செய்தியை பரப்பியிருக்காங்க திட்டமிட்டு, அண்ணாமலைக்கு ப பதவி கிடைக்கும் போது படை பதவி கிடைக்கும் போதுன்னு. இது ஒரு மாதிரி ஒரு மத்திய பாஜகவுக்கு ஒரு அழுத்தம் கொடுப்பதற்கான ஒரு செயலாக தான் நான் பார்க்குறேன். அதுக்கெல்லாம் அவங்க அசரல, அவங்க அண்ணாமலைக்கெல்லாம் பதவி கிடையாது இப்போ அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க.
ம் ம்
அது அதுல ஒரு நியாயம் இருப்பதாக தான் எனக்கு தெரியுது. ஏன்னா என்னோட நான் கணித்தது அவருக்கு கிடைக்காதுன்னு நினைச்சேன். பட் அது அதுக்கேற்ற கிடைக்கல.
கிடைக்காதுன்னு நினைச்சீங்கன்னா ஓரம் கட்டப்படுகிறாரா அண்ணாமலை?
ஓரங்கட்டப்படுறாங்களே. அரசியலை பொறுத்தவரை ஒரு அரசியல்வாதி தன் ஒரு ஒரு அரசியலை பொறுத்தவரை ஒரு அரசியல்வாதி எப்படி முடிவெடுப்பார்னா தன்னுடைய லாப நஷ்ட கணக்கு வச்சு தான் முடிவு முடிவெடுப்பார். இப்போ அண்ணாமலைக்கு ராஜ்யசபாவோ மந்திரி பதவியை கொடுக்கணும்னா அவருக்கு அதுல அதனால பாஜகவுக்கு என்ன லாபம்னு அவங்க யோசிப்பாங்க. இப்போ அது லாபம் இல்லைன்னா அப்போ இன்னும் கொஞ்சம் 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 வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லீஸ்ட் ப்ரையாரிட்டி வச்சிருவாங்க. இப்போ எல் முருகனுக்கு ராஜ்யசபாவும் மந்திரி பதவி கொடுத்தாங்க. காரணம் என்னன்னா அவர் சார்ந்த அருந்ததி சமுதாயத்துக்கு வந்து திமுக அதிமுகலே ப்ராப்பர் ரெப்ரசன்டேஷன் இல்லை. அருந்ததி மாவட்ட செயலாளர் யாரும் இல்லை. அப்படி இருக்கும்போது அப்படி அந்த சமூகத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு வந்து மத்திய அமைச்சராக இருக்கிறதால அந்த கம்யூனிட்டி மத்தியில் ஒரு பெரிய குட்வில் கிடைக்கும், அது வந்து ஓட்டா டிரான்ஸ்ஃபர் ஆகும்னு சொல்லி அது ஒரு சோசியல் இன்ஜினியரிங்காக அது அது பண்ணாங்க. பட் ஆனால் அண்ணாமலை சார்ந்த கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்தை பொறுத்தவரை அதிலேயே எடப்பாடி பழனிசாமி ஒரு பெரிய டாப் லீடரா நிற்கிறார். அவர் சிஎம் கேண்டிடேட்டா கூட இவங்க அப்போஸ் பண்ண போறாங்க. இதை தாண்டி வந்து அந்த எடப்பாடி ஏத்துக்கல நினைக்கிறவங்க கூட இப்ப செந்தில் பாலாஜி பக்கமெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு நினைக்கிறேன். ஸோ இவங்க ரெண்டு பேரை தாண்டி தான் பாஜகவுக்கோ இல்லை வேற கட்சிகளுக்கு வரணும். அப்படி இருக்கும்போது எதுக்கு அண்ணாமலை கொடுப்பதால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இவர் வந்து நான் கட்சியை வளர்த்தேன் ஏதாவது எல்லா கிளைமிக்கிறாரு, கட்சியை நான் வளர்த்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்தேன் கிளைமிக்கிறாரு. பட் கட்சி வளர்ந்துருக்கு அவங்க ஒத்துக்கிறாங்க. பட் அந்த வளர்ச்சிக்கான முழு காரணம் அண்ணாமலைன்ற அந்த கிரெடிட்டை வந்து யாரும் கொடுக்க மாட்டாங்க. அது பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு அது வந்து அண்ணாமலைக்கு அவன் உழைப்பு மட்டும்தான், அண்ணாமலை அதுதான் கிடைச்சதுன்னு இவங்க அவங்க தொண்டர்களும் சில பாஜக ஆதரவாளர்கள் இங்க பேசிக்கலாம். ஆனால் மத்திய பாஜகவை பொறுத்தவரை அது மோடி தலைமை கிடைச்ச ஓட்டுன்னு தான் சொல்லுவாங்க. அது ஒரு கலெக்டிவ் எஃபர்ட்ல கிடைச்ச ஓட்டு. எல்லா கிரெடிட்டையும் எடுத்துட்டு அண்ணாமலை கொடுக்க மாட்டாங்க. இப்போ அண்ணாமலையை எடுத்துக்கிட்டீங்கன்னா பாஜக சேர்ந்து ஒரு அஞ்சு வருஷம் கூட ஆயிருக்குது. அதுக்குள்ளேயே அவர் வந்து மாநில தலைவர் ஆகிட்டு ஒரு பவர்ஃபுல் மாநில தலைவராக செயல்பட்டாரு. அதுலேயே பல பெனிஃபிட்ஸ் அவர் அவர் கிடைச்சு. அப்படி இருக்கும்போது இன்னும் மேலே மேலே ஒரு பெனிஃபிட்ஸ் கொடுக்கறதுல அவங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. இன்னும் அடுத்த செக்ஷன்ஸ் யார் யார் நம்ம எம்பவர் பண்ணலாம் கொண்டு வரலாம்.
கொண்டு வரலாம் தான் பார்ப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ என்டிஏக்கு பெரிய அளவுக்கு ஓட்டு வந்துருது பார்த்தா தென் மாவட்டங்கள் தான் இருந்திருக்கு. இப்போ தென் மாவட்டத்தை சேர்ந்த ஒருத்தர் தான் மா மாநில தலைவராக போட்டிருக்காங்க.
ம்.
அதுலேயே வந்து இப்போ நாடார் நாடார் சமூகம் வந்து பெரிய அளவுக்கு பிஜேபி கன்சல்டேட் இருக்கு. இவங்கெல்லாம் எடப்பாடிக்கு எதிராக இருக்காங்க. இவங்களை அப்பீஸ் பண்றதுக்கு என்ன பாலிடிக்ஸ் அதான் வைப்பாங்க. அதை விட்டு எடப்பாடியின் சமூகத்தை சேர்ந்த அண்ணாமலையே திரும்ப திரும்ப அவங்க எம்பவர் பண்ணி அவங்க ஒன்றும் பண்ண மாட்டாங்க. ஒருவேளை அண்ணாமலை இப்போ அந்த ஒரு வருஷம் கரெக்டாக உழைச்சு அந்த கூட்டணி வெற்றிக்கு ஒரு நல்லா உழைத்தாருன்னா அவரோட உழைப்பை மதித்து அப்போ ஏதோ கொடுக்கலாம்.
ம்.
ஆனால் இப்பவே எல்லாம் ஒன்றும் கிடையாது.
அண்ணாமலை வந்து தமிழக அரசியல்ல வந்து ஒரு முக்கியமான முகமா தொடர்ந்து பார்க்கப்பட்டு வந்தது. இப்ப அவர் பதவி பறிப்புக்கு பிறகு ஒரு வெற்றிடம் தானே, ஒரு எதுவுமே இல்லாத பொறுப்புல இல்லாத இடத்துல தானே அவர் இருக்காரு. அப்ப எப்படி அந்த ஒரு மதிப்புன்றது எப்படி அண்ணாமலைக்கு இருக்கும்?
அது வந்து பிஜேபி தலைமையின் பிரச்சனை கிடையாது. அவங்க கட்சிக்கு என்ன லாபம் தான் பாக்குறாங்க. அண்ணாமலை என்ற ஒரு லீடர் அவருடைய வேல்யூ என்ன இருக்குன்ற அவங்க லீஸ் பாக்குறது. அண்ணாமலையை வந்து அவங்க டாக்டிக்கலா எதுக்கு யூஸ் பண்ணாங்க?
ம்.
அவர்களுக்கு வந்து எடப்பாடி மீது ஒரு நம்பிக்கை இல்லை. ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி நம்ம டிச் பண்ணுவாரோ அப்படின்ற அந்த ஒரு அவர் மிஸ்ட்ரஸ்ட் அவர் மாதிரி இருந்தால்தான் அண்ணாமலையை வந்து அவர் சிக்கா வச்சுன்னா அவங்க எதிர்பார்த்தது போலவே எடப்பாடி வந்து அவங்க க சின்னம் கிடைச்ச உடனே அவங்க கூட்டணி வேண்டாம் அப்படின்னு வெளில வந்துட்டாரு. அப்படி இருக்கும் அண்ணாமலையை ப்ரொஜெக்ட் பண்ணி கொஞ்சம் ஓரளவுக்கு நீங்க பதினாலு எடுத்துமா ஓட்டு எடுத்துட்டாங்க. ஆல்தோ அது வந்து நீங்க நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவிலே பெரிய மாநிலங்கள்ல ஒரு எம்பி கூட ஜெயிக்காத ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். ஸோ அந்த அந்த பர்ஸ்பெக்டிவ் பார்க்கும்போது இங்க தோல்விதான்.
நிச்சயம்.
ஆனாலும் வளர்ந்துருக்கு. அந்த வளர்ச்சி வந்து ஒரு collective effort. Annamalai, O P S, Dinakaran இவங்கெல்லாம் ஓட கான்ட்ரிபியூஷன் நிறைய இருக்கு. மோடி லீடர்ஷிப் ஓட்டு கலெக்டிவாக தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது அது கலெக்டிவ் எஃபோர்ட் தான் பார்க்குறாங்க. இப்போ வந்து அந்த ஓட்டுக்கான அரசியல் தான் பண்ண பண்றது தான் அவங்க ப்ரையாரிட்டியே தவிர அண்ணாமலை வச்சு என்ன பண்றது இல்லை. அரசியலை பொறுத்தவரைக்கும் சில சிறிது காலம் வெயிட் வெயிட் பண்ணும். இப்போ மோடி அவர்களே எடுத்துக்கிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு பிஜேபி கட்சியில கொஞ்சம் ஓரம் கட்டப்பட்டார். ஏன்னா குஜராத்தில் வந்து அவருக்கு எதிரான கோஷ்டி வந்து அவங்க ஒரு அதிகாரத்துக்கு வரும்போது அந்த கட்சிக்குள்ள கொஞ்சம் ஓரம் கட்டப்பட்டார். பட் அவர் பொறுமையா இருந்தார். பொறுமையா இருந்தப்பறம் மறுபடியும் தனக்கான வாய்ப்பு வரும், மேலே வர்றாரு. அப்படிதான் அவங்க பார்ப்பாங்க, பொறுமையா இருக்காரா அப்படின்னு சோதிப்பார்கள்.
வாக்கு சதவீதத்தை உயர்த்துறதுக்கு ஒரு வழியா நயினார் நாகேந்திரனை பாக்குறாங்க. ஆனா அண்ணாமலை நீக்கப்பட்டதன் பிறகு அங்க அண்ணாமலை ஆதரவாளர்களுடைய ஓட்டு குறையாதா?
அது அங்கதான் அண்ணாமலையோட தன்னோட லீடர்ஷிப் ப்ரூவ் பண்ணும். என்னால குறையுன்றல, அந்த ஓட்டு குறையாத மாதிரி அவர் பார்த்துக்கிட்டாரு அந்த கட்சியை ரெக்கக்னைஸ் பண்ணும்.
ம்.
இவர் நமக்காக விசுவாசமா இருக்காரு, இல்ல நான் ஒரு பெரிய லீடர்னு சொல்லி நான் அந்த ஓட்டை குறைச்சு காட்டுறேன்ற மாதிரி இருந்தா அப்போ இப்போ எஸ்டாப்ளிஷ் ஆகாத ஒரு ஒரு பர்சன் பவர் பாலிடிக்ஸ் பண்ணும்போது யாருமே அதுக்கு வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ் ஆன பவர்ஃபுல்லான லீடர்ஷிப் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது. இப்போ பாஜக டெல்லி தலைமைக்கு எதிராக இப்போ அஸ்ஸாம் முதலமைச்சர் ஹிமாந்த பிஸ்வ சர்மா அவர் பவர் பாலிடிக்ஸ் பண்றாரு. ஏன்னா அஸ்ஸாம் அவர் வந்த பிறகுதான் பாஜக அஸ்ஸாம் வந்து வட வடகிழக்கு மாநிலங்களே ஜெயிச்சிருக்கு. இப்போ யூபி முதல்வர் யோகி ஆதித்யநாத் அவர் கொஞ்சம் பவர் பாலிடிக்ஸ் பண்ணார். ஏன்னா அவர் ஒரு ஒரு இந்துத்துவ ஃபேஸ் ஆட்டம் அந்த பிஜேபி கேடர்ஸ் மத்தியிலே பாப்புலர் கொண்டு வந்துட்டார்.
ம்.
அதாவது ஹிந்தி ஹார்ட்லேண்ட் கேட்ட கேடர்ஸ் மத்தியிலே கொண்டு வந்துட்டா. யூபி ஒரு ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டேட்ன்ற அங்கே கொஞ்சம் அங்கே பிஜேபி தலைமையும் அங்கே கொஞ்சம் ஏதோ ஒரு டிசிஷன் எடுக்கிறது இப்போ தயங்குறாங்க. அவர் மைண்டா பண்ண பவர் பாலிடிக்ஸ். ஆனால் அண்ணாமலையை பொறுத்தவரைக்கும் இங்கே தமிழ்நாட்டில் தமிழ்நாடு என்பது பிஜேபியே ஒரு பலவீனமாக இருக்கிற இருக்கிற ஸ்டேட்ஸ்லேயே நான் சொன்ன மாதிரி ஒரு எம்பி கூட ஜெயிக்காத ஸ்டேட்டு. இதுல வந்து அண்ணாமலையே ஒன்றும் ஒரு எஸ்டாப்ளிஷ் கிடையாது. அது வரைக்கும் எம்பியோ எம்எல்ஏ ஆனது கிடையாது. எஸ்டாப்ளிஷ் ஆகாம சும்மா சோஷியல் மீடியாவில் ஒரு ஒரு ஆயிரம் பேர் ஃபாலோவர்ஸ் ஒரு வார் ரூம் வச்சுட்டு இவர் வந்து போய் பவர் பாலிடிக்ஸ் பண்ணணும்னு பார்த்தாங்கன்னா அதெல்லாம் எந்த எஸ்டாப்ளிஷ் லீடர்ஷிப்பும் எடுத்துக்காது. நீங்க வந்து உங்க ஓட்டை நாங்களே எங்களால் எடுத்துக்க முடியும் போல்டா அவங்க ஃபைட் பண்ற ஒரு பர்ஸ்பெக்டிவ் தான் இருப்பாங்க இருப்பாங்க.
பாஜக வந்து கூட்டணி ஆட்சி இந்த வார்த்தையை முன்வைத்து வர்றதை நம்ம பார்க்கிறோம். அப்படி தமிழ்நாட்டுல ஒருவேளை பாஜகவின் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு வந்து அதிகமா சொல்லப்பட்டது வந்து அண்ணாமலையை சொல்லப்பட்டது. ஒருவேளை அதற்கு தகுதியானவரா நயினார் இருக்கிறாரா? அந்த முதல்வர் வேட்பாளரோ துணை முதலமைச்சரோ?
முதல்வர் வேட்பாளர் அண்ணாமலை யார் சொன்னது? அவர் அவரோட சப்போர்ட்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் ஒரு ஒரு ஆயிரம் பேர் சுத்திட்டு இருப்பாங்க. இவங்க தான் சொல்ல சொல்லுவாங்க. அவங்க சொல்றதுக்காகவே அவங்க சம்பளம் கொடுத்து உள்ள உட்கார வச்சிருக்காங்க. அதனால யார் அந்த கட்சியில யாரை சொன்னாங்களா, அந்த கட்சியின் சட்டமன்ற கட்சி தலைவரா, இல்லாட்டி எம்எல்ஏக்களா, வேற யார் எம்பி வேற யாரோ சொன்னாங்களா?
ம்.
பாஜக ஆதரவாக சோசியல் மீடியா பேசுற இவங்க சொல்ற இவங்க சொல்ற கருத்தெல்லாம் இது இல்லை. இப்போ மோடிக்கு சமமான ஒரு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு லீடர் ஒரு காலத்தில் இருந்தவர் சிவராஜ் சௌஹான். மத்திய பிரதேசில் தொடர்ந்து முதலமைச்சராக ஒரு இருபது ஆண்டு காலம் அவரையே முதலமைச்சர் பதவியிலிருந்து இறக்கி யாரோ பேர் தெரியாத ஒரு நபரை முதலமைச்சருக்கு கொண்டு வந்தாங்க. வசுந்தரா ராஜே சிந்தியா வந்து ராஜஸ்தான்ல ஒரு பவர்ஃபுல் சிஎம். இங்க நம்ம ஊர்ல ஜெயலலிதா எப்படி அப்படி இருந்து இருந்தாங்க. அங்க அவங்களையும் அவங்களையும் சிசி சிஎம் பதவி கொடுக்காம அவங்க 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 டெல்லியில கூட இப்ப எந்த பொறுப்பும் கிடையாது, அவங்களுக்கு மார்ஜினலைஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி பாஜக பொறுத்தவரை அது இந்த மோடி தலைமையான பாஜக என்ன யோசிக்கிறாங்கன்னா, வர்ற ஓட்டு ஒரு வார்டு கவுன்சில் வார்டுலேருந்து ஒரு டெல்லி பார்லிமெண்ட் இது வரைக்கும் மோடி தலைமைக்கான ஓட்டு தான். இங்க இண்டிவிஜுவல் லீடர்ஸ் யாருமே இங்க இருக்கக்கூடாது, அவங்க ஓட்டு யாருமே இருக்கக்கூடாது.
ம்.
அப்படி இருந்தா பவர் பாலிடிக்ஸ் பண்ணுங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ பாஜக வந்து நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா எங்கேயுமே அவங்க சிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணி போல.
ம்.
ஐ மீன் எதிர்கட்சியா இருந்த ஒரு தேர்தல் சந்திக்கிற இடத்துல சிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணி ஒரே ஒரு வாட்டி அந்த கிரண் பேடியை டெல்லியில ப்ரொஜெக்ட் பண்ணாங்க, தோத்து தோத்துனாங்க. அப்புறம் பீகார்ல ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணாங்க, அதுவும் பதினஞ்சுல தோத்துறாங்க. அதுக்கப்புறம் சிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணா மோடியை தான் ப்ரொஜெக்ட் பண்ணி அவங்க தேர்தல் சந்திக்கிறாங்க. இப்போ இவ்வளவு பெரிய விஸ்வரூப வெற்றி பெற்ற மகாராஷ்டிரால கூட தேவேந்திர பட்னவிஸ் தெரியும், அவங்க ஒரு பவர்ஃபுல் சிஎம் தான் இருந்தார், அவரே ப்ரொஜெக்ட் பண்ணல. டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் தோக்க முடியுமோ அவங்களே ப்ரொஜெக்ட் பண்ணல. அப்படி இருக்கும்போது இவரை அண்ணாமலையை வந்து எந்த காலத்தையுமே டெல்லி அண்ணாமலை இல்லை நயினார் யாரையுமே ப்ரொஜெக்ட் பண்ண மாட்டாங்க. ஓட்டுன்றது பிஜேபி ஓட்டுன்றது மோடிக்காக வரணும்னு தான் அவங்க பார்ப்பாங்க. ஏன்னா இவங்க ஏன்னா இதுல எப்படின்னா இப்போ ஒரு சிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணி போயிட்டோம்னா ஒரு கா ஒரு வேளை அவங்க கட்சியில ஏதோ நடவடிக்கை அதிருப்தி ஆகும்போது அவங்க கட்சியை உடச்சி எனக்கா வந்து ஒரு நான் உடச்சிட்டு வெளில வந்து அவங்க ஈஸியாக ஸ்பிட் பண்ண வந்துடுவாங்க. இப்போ கர்நாடகாவில் அப்படி தான் எடியூரப்பா கொஞ்சம் ஸ்பிட் பண்ணி வந்து வந்த வரலாறுலாம் இருக்கு. அதனால வந்து எந்த யாரையும் நம்பி அவங்க சிஎம் ப்ரொஜெக்ட் பண்ண மாட்டாங்க. இங்கேயும்
அப்ப பாஜக சட்டமன்ற தேர்தலுக்கான குறியை எங்குமே வைக்கலையா தமிழ்நாட்டுல?
அவங்க வர்ற ஓட்டு பாஜகவுக்கான ஓட்டு.
ம்.
காங்கிரஸ் அப்படித்தான் செயல்படும். காங்கிரஸ் சில இப்போ எதிர்கட்சியில இருக்க சில சில இடங்கள்ல சிஎம் கேண்டிடேட்டை ப்ரொஜெக்ட் பண்ணுறது கம்பல்ஷன் அவங்களுக்கு இருக்கு. பட் பாஜக அப்படி கம்பல்ஷன் கிடையாது. வர்ற ஓட்டு பாஜகன்ற கட்சிக்கும் மோடி தலைமைக்கும் இந்துத்துவ ஐடியாலஜிக்கு தான் வரணுமே தவிர குறிப்பிட்ட ஒரு நபர் சிஎம்ன்றதுக்காக வரக்கூடாதுன்னு தான் அவங்களோட எதிர்பார்ப்பு.
ம்.
இந்த ஓட்டை வந்து இப்போ தமிழ்நாடை பொறுத்தவரை அவங்க சிக்கல் தெரியுது. இப்போ வந்து இங்க இங்க சிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணாமல் இங்கே தமிழ்நாட்டில் வந்து லீடர்ஷிப் ஒரு லீடர் வர்ஷிப் அதிகமாக இருக்கு ஸ்டேட். இங்க சிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணாமல் போனால் எங்க நம்ம ஓட்டு கிடைக்கிறது கஷ்டம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியுது. என்ன நினைக்கிறாங்க, வேற ஒரு கட்சி கூட்டணி கட்சியில சிஎம் கொண்டு வரலாம், அப்படி இப்போ நம்ம நம்ம உள்ள ஒரு சிஎம் சூஸ் பண்ணும்போது கூட்டணி கட்சி சிஎம் கொண்டு வரலான்றதுனால தான் அதிமுகன்ற அந்த கூட்டணி அதிமுக கூட்டணி கட்சி எடப்பாடி சிஎம்ன்ற ஒரு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க.
ம்.
அப்படிதான் அவங்க போகணும்னு நினைப்பாங்க. அதுல வந்து பிஜேபியோட கான்ட்ரிபியூஷன் ஒரு கட்சியா அவங்க கான்ட்ரிபியூஷன் அதிகமா இருக்கணும், அது அது நம்ம இருபத்தொன்பதுல பயன் தரணும்னு பாக்குறாங்க.
அமைச்சரவையில ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி இடம்பெற்றா அங்க வந்து ஆட்சி அமையும் போது அமைச்சரவையில பங்கு கேட்கறது அந்த மாதிரி கூட அவங்க ஈடுபட மாட்டாங்களா?
நிச்சயமா ஈடுபடுவாங்க.
ம்.
அது வந்து ஏன்னா இன்னொரு எதிர்த்தரப்புல எடப்பாடி ஸ்டாண்ட் ஆயிட்டாரு, பலவீனம் ஆயிட்டாருன்ற அந்த விமர்சனம் வரும். அதை தவிர்ப்பதற்காக தான் அவங்க சொல்றாங்க தவிர இதுல வந்து உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து நூத்தி பதினேழு எம்எல்ஏக்கள் கிடைக்கலன்னா அதிமுக ரெட்டையில கூட்டணி ஆட்சி போய் தான் தீரணும், வேற வழியே இல்லை.
ம்.
அவர் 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 இல்லைன்னு மறுத்தாலும் பண்ண முடியாது. இந்த இந்த விதி திமுகவும் பொருந்தும். திமுகவும் நாளைக்கு நூத்தி பதினேழு எம்எல்ஏக்கள் உதயசூரியனை ஜெயிக்கலனாலும் அவங்களும் கூட்டணி ஆட்சிக்கு போய் தான் தீரணும். அது வெளிப்படையா இப்போ சொல்ல மாட்டாங்க. பட் அந்த சுச்சுவேஷன் வரும்போது அவங்களால தவிர்க்க முடியாது.
ஆனா திமுக வந்து பலவீனமாகவும் பெரும்பான்மை நிரூபிக்கப்படாத இடத்துலயும் வந்து கூட்டணி ஆட்சியை வந்து அவங்க எப்பவுமே ஏத்துக்கல. அந்த இடத்துல அதிமுக வந்து தவற விட்டுருவாங்களோன்ற ஒரு கேள்வி புரியுதா?
இல்ல, திமுக வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல ஏத்துக்கலன்னா அந்த அன்னைக்கு சூழல் திமுக ஃபேவரபுளா இருந்துச்சு. டெல்லியில காங்கிரஸ் அதிக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி, திமுகவோட எம்பிக்கள் முக்கியம். அன்னைக்கு திமுக எம்பிக்கள் இல்லாமல் டெல்லி ஆட்சி நடந்திருக்காது.
ம்.
ஆனா ஒருவேளை காங்கிரஸ் இல்லாமல் கூட இங்க பாமக கம்யூனிஸ்ட் வச்சு திமுக அந்த ஆட்சி நடத்திருக்கலாம்.
ஆட்சி அமைச்சிருக்கலாம்.
அப்படி இருக்கும்போது அந்த ஒரு லெவரேஜ் யூஸ் பண்ணி பவர் பாலிடிக்ஸ் பிளே பண்ணி கலைஞர் வந்தார். இன்னைக்கு அந்த அந்த ஒரு பொசிஷன் வந்து திமுகவுக்கும் இல்லை, பிஜேபிக்கு அதிமுகவுக்கும் இல்லை. இங்க இப்போ திமுக போயிட்டு காங்கிரஸ் கிட்ட என்ன மெஜாரிட்டி வந்து எப்படி என்ன என்ன சொல்லுவாங்க எம்பி இது கூட்டணி ஆட்சி மறுக்கிறதுக்கு? ஏன்னா டெல்லியில காங்கிரஸ் அதிகாரம் இல்லை.
அதே தான் அதிமுக பேசினாங்க சொல்ல முடியாது. எங்களை எங்களோட எம்பிக்கள் டெல்லியில் ஆட்சி இருக்குன்னு சொல்ல முடியாது. அவங்க டெல்லியில எம்பிக்களே இல்லை அப்படின்றதால கூட்டணி ஆட்சியில அமைச்சரோட பங்கு கொடுத்தே தீரணும்.
வெளிப்படையா ஒரு விஷயம் கேட்கணும்னா, அதிமுக பாஜக கூட்டணி முழுமையா தோல்வி கூட்டணி தான். தொடர்ந்து அவங்க சந்திச்ச அனைத்து தேர்தலுமே தோல்வி தான். அப்படி இருக்கும்போது தோல்விக்காகவே இந்த கூட்டணியை தேர்ந்தெடுத்தாங்களா?
இந்த கூட்டணி எதற்காக தேர்ந்தெடுத்தாங்கன்னா அந்த ரெண்டாவது இடத்தை ஒரு அஷூர் பண்ணதாக தேர்ந்தெடுத்திருக்காங்க.
ம்.
ஏன்னா இப்ப விஜய் என்ன சொல்றாரு, தாவாக்காவுக்கும் திமுகவுக்கும் தான் ஃபைட்டுன்னு சொல்றாரு.
போட்டி.
இதுல வந்து அண்ணாமலை உட்பட பாஜகல ஒரு தரப்பு வந்து பாஜக நாம் தமிழர் கூட்டணி அமைக்கலாம், சீமானை சிஎம்னு சொல்லிட்டு போயிடலாம், ஃபிஃப்டி ஃபிஃப்டி சீட்ஸ் ஃபார்ம்லாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
பட் இந்த இதுல இந்த பர்செப்ஷன்லாம் கிரவுண்ட்ல இருக்கும்போது அதிமுக பலவீனப்படுத்தும். பல இடங்கள்ல மூன்றாவது இடத்துக்கு கூட போவோம். ஒரு அதிமுக நாம் தமிழர் பாஜக கூட்டணி வரும்போது அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படுற வாய்ப்பு நிறைய இருக்கு.
நிச்சயம்.
அந்த சூழலை தவிர்ப்பதற்காக ரெண்டாவது இடத்தை கன்ஃபார்ம் பண்ணதா இந்த அணியை செஞ்சிருக்கு. இதுல இருந்து நம்பர் ஒன்னு பிளேஸ்க்கு எப்படி போறான்றதுக்கு அது வேற சில கட்சிகள் சேர்ந்தாதான் முடியும்.
அப்ப எதிர்கட்சியை தக்க வைக்கிறதுக்கு தான் எடப்பாடி வந்துட்டு முழுமையா வியூகம் வகுத்திருக்கு.
ஏன்னா அதுதான் இன்னைக்கு நிலைமை. இன்னைக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ரெண்டாவது இடம் அந்த அதிமுக கூட்டணிக்கும் பாஜக கூட்டணிக்கும் பெரிய டிஃபரன்ஸ் கிடையாது. அது ஒரு இருபத்தி மூணு பதினெட்டு அஞ்சு பர்சன்ட் தான். இதுல இங்க இருக்க தேமுதிக அந்த பக்கம் போனாலே அது வந்து ஆல்மோஸ்ட் ஈக்குவல் ஆயிடும்.
ம்.
அப்படி இருக்கும்போது ரெண்டாவது இடம் நான் தான் அப்படின்ற அந்த ஒரு ஒரு அத்தாரிட்டியோட சொல்ல முடியாது. அந்த ரெண்டாவது இடத்தை தக்க வைக்கிறதுக்காக தான் இந்த அணி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழ்நாட்டுல போட்டியிடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனால் அந்த போட்டியை அவர் தவிர்ப்பாருன்றதுதான் என்னோட பார்வை. ஏன்னா அண்ணாமலைக்கு நல்லா தெரியும், அவர் போட்டியிட்டாங்கன்னா திமுக கேடர்ஸும் அதிமுக கேடர்ஸ் ரெண்டு பேர் இணைஞ்சு வந்து அவர் தோக்கிறதுக்கு என்ன வேலையோ அதான் செய்வாங்க. இது அண்ணாமலைக்கு நல்லா தெரியும்.
ம்.
பார்லிமெண்ட்லேயே அவர் வந்து போட்டியை தவிர்க்கணும் தான் முடிஞ்ச அளவு பார்த்தாங்க. பட் பிஜேபி உள்ள இருக்க லீடர்ஸ் வந்து அப்புறம் அவர் வந்து ஒரு ப்ரெஷரைஸ் பண்ணி அவர் கண்டெஸ்ட் பண்ண வைக்கணும். ஏன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க பல பேட்டிகள் வந்து எனக்கு வந்து சட்டமன்றம் தாங்க மீன் அப்படின்னு பேசிட்டு போயிருந்தாரு.
ம்.
அவரை வந்து பிஜேபி உள்ளதை ஃபோர்ஸ் பண்ணி தான் கண்டெஸ்ட் பண்ண வச்சிருக்காங்க இப்போ பார்லிமெண்ட்ல. அப்படியே ஏதோ ஒரு அவர் ஒரு சில ஸ்ட்ராட்டஜி பண்ணி ரெண்டாவது இடம் வந்தார். சட்டமன்ற தேர்தலில் வந்து ரெண்டாவது இடத்துக்கான போட்டி கிடையாது. ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் ரெண்டு ரெண்டு பவர் பண்ணி நிற்கும் போது கேடர்ஸ் ஏடிஎம்கே டிஎம்கே கேடர்ஸ் ரெண்டு பேருமே அவருக்கு எதிராக போகும்போது கண்டிப்பாக கண்டிப்பாக தோல்வி அடைவார். இது அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ இதெல்லாம் அவர் போட்டியை தவிர்ப்பார். கண்டிப்பாக நான் போ நான் போட்டி இல்லை அப்படின்னு தான் சொல்லுவார். பாஜக தலைமையும் இப்போ வந்து மாநில தலைவராக இருக்கும்போது அவர் கண்டெஸ்ட் பண்றதுன்றாரு. மாநில தலைவர் இல்லாத போது நம்ம பெருசாக அவர் அவர் கண்டெஸ்ட் அவர் கண்டெஸ்ட் பண்ண தேவையில்ல, எது அவர் வேணான்னு அவர் வேணான்னு சொல்லும்போது அது ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க.
நிச்சயம் வரவேற்பு இருக்காது.
பட் அப்படி ஒரு முடிவு எடுக்கும்போது லாங் ரன்ல அண்ணாமலையோட அரசியல் எதிர்காலமுக்கும் இதுல ஒரு பெரிய சிக்கல் வரும். ஏன்னா சட்டமன்ற தேர்தலில் கண்டெஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. அப்போ எதுக்கு நாங்கள் இவருக்கு நாங்கள் கட்சியில் எதுவும் பண்ணணும்ன்ற அந்த கேள்வி ஆட்டோமேட்டிக்காக ஏறும். நாளைக்கு பார்லிமெண்ட்ல வந்து இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுல மறுபடியும் ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்றது அன்னைக்கு இருக்க சூழ்நிலை இருக்கும். இப்போ கோயம்புத்தூர் தொகுதியே எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கோயம்புத்தூர் தொகுதியை வந்து வானதி ஸ்ரீனிவாசன் பவர்ஃபுல்லாக இருக்காங்க, ஒரு நல்ல கூட்டணி அமைஞ்சதுன்னா வானதி ஸ்ரீனிவாசன், ஏன்னா வானதி ஸ்ரீனிவாசன் அதிமுகவோட பெரிய ராப்போ இருக்கு, அவங்க போய் கண்டெஸ்ட் பண்ணுறது பெட்டர், ஜெயிக்கிறது பெட்டர், அவங்க போயிடுவாங்க.
நிச்சயமா. ம்.
ஸோ கோயம்புத்தூர் தொகுதியில் சீட்டு கிடைக்காது. அப்போ அப்போ வேற ஏதோ ஒரு தொகுதி தான் அவர்கிட்ட சீட்டு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி சில சிக்கல்கள்லாம் அண்ணாமலைக்கு இருக்கு. அவர் ஸோ அதனால கண்டெஸ்ட் பண்ண மாட்டார். அப்படி கண்டெஸ்ட் பண்ணாமல் போனால் அவருக்கே பெரிய சிக்கலாக இருக்கும்.
அப்படி பார்க்கும்போது நாடாளுமன்ற தேர்தலில் பெருவாரியான வாக்குகள் பெற்றுதான் ஒரு சில வாக்குகள்ல தோற்று போறாரு. அது இவருக்கு வாய்ப்பா தானே இருக்கும் சட்டமன்ற தேர்தல்.
இதுதாங்க அவர் வந்து என்ன பில்டப் கொடுக்குறாருன்னா எல்லா இடத்துலையும் நான் தான் பவர்ஃபுல் லீடர், ரொம்ப பவர்ஃபுல் லீடர் அப்படிதான் நான் முதலமைச்சர் முகம்ன்ற ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுத்துருக்காரு. அவர் வந்து அப்படி இருக்கும்போது ஒரு சட்டமன்ற தே தேர்தலில் யாருன்னே தெரியாத ஒருத்தரோட தோல்வின்னு தன்னோட லீடர்ஷிப்பை கொஞ்சம் பாதிக்கும்.
ம்.
பார்லிமெண்ட்லேயே அவர் அது புரிஞ்சுக்கிட்டார். அவர் அந்த லீடர்ஷிப் பாதிக்கும், நாங்கள் ஜெயிக்க முடியாதுன்னு. ஆனால் ட்ரை பண்ணாரு. பட் ட்ரை பண்ணி முப்பது பர்சன்ட் ஓட்டு மேலே எடுத்தார். ஆனால் நீங்கள் பிஜேபி கணக்கெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் சிபி ராதாகிருஷ்ணன் எடுத்த ஓட்டோட கம்மியான ஓட்டு தான் எடுத்து எடுத்திருக்காரு.
ம்.
அப்படி இருக்கும்போது என்ன இவர் லீடர்ஷிப் என்ன வேல்யூ ஆட் கொடுத்தாரு, லீடர்ஷிப் என்ன இருக்குன்ற கொஸ்டின் ஆறு மணிக்கு ஏறும்ல. நீங்கள் வந்து சோசியல் மீடியாவில் பேசுறது தான் இல்லை கல அரசியல், களத்தே அவருக்கு ஒரு ஆதரவு ஒரு ஆதரவு இல்லைன்னு ஏறும். இப்போ நீங்கள் சட்டமன்ற தேர்தலில் மறுபடியும் மூன்றாவது முறை தோல்வி அடைஞ்சாருன்னா இவர் இவர் ஒன்றும் நீங்கள் சோசியல் மீடியா சொல்ற அளவுக்கு பெரிய லீடர் கிடையாது, இவர் வந்து சும்மா பே பேச்சு தான் அப்படின்ற அந்த ஒரு விமர்சனம் எழும். ஸோ அதனாலேயே வந்து அந்த இமேஜை காப்பாற்றிக்கிறதுக்கு அவர் தவிர்ப்பார். பட் அதை தவிர்க்கும் போது லாங் ரன்ல வேற சில பிரச்சனைகளும் அவருக்கு இருக்கு.
ஒரு மாநில தலைவராகவும் தன்னுடைய பொறுப்பு வந்து தக்க வச்சுக்க முடியல, நாடாளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெற முடியல, தேசிய தலைவராகவும் அண்ணாமலையால ஆக முடியல, சட்டமன்ற தேர்தலையும் போட்டியிட முடியாது அப்படின்னு சொல்றீங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது அனைத்துமே வெற்றிடமா இருக்கும்போது அவருடைய அந்த அரசியல் பயணமே முடிவுற ஒரு இடத்துல தானே இருக்காரு.
அதுதான் அரசியலில் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தத்துவம் எல்லாரும் கற்றுக்கணும். நிறைவாகும் முறை மறைவாக இருக்கணும்.
ம்.
சும்மா நம்ம பின்னாடி இவ்வளோ பெரிய அதிகாரம் எல்லாம் இருக்குன்றதுக்கு நம்ம நம்ம உய நம்ம அது நம்ம சக்திக்குமே மீறி பெரிய ஆடிக்கூடாது. அண்ணாமலைன்றவர் ஒரு நபர் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகாத லீடர். இவர் வந்து தன்னை ஒரு பெரிய லீடராக கட்டி திமுக சண்டை போடுவது, அதிமுக வம்பிழுப்பது, அவங்க கட்சிக்குள்ளேயே இருப்பவர்களோட ஒரு ஒரு மோதல் போக்கு கடைபிடிக்கிறது, இந்த மாதிரி கொஞ்சம் அரகன்ஸை மெயின்டைன் பண்றது இவருக்கே இது அவருக்கு.
ம்.
ஏன்னா ஒரு ஒரு டைனாமிக்ஸ் மாறும்போது நம்ம வந்து சுச்சுவேஷன் ஒரு எஸ்டாப்ளிஷ் நம்ம ஒரு பெரிய மக்கள் தலைவராக இருக்கும்போது நம்ம இது வந்து மக்களை மக்கள் பலம் நம்ம கிட்ட இருக்கு, நம்ம போல்டா நிற்கலாம். இப்போ நம்ம இன்னொருத்தர் ஆதரவு மத்திய அரசாங்கம் கொடுக்குற கொடுக்குற அந்த பேக்கப்ல நம்ம நிற்கும் போது நம்ம வந்து திடீர்னு அந்த அந்த சப்போர்ட் நமக்கு ஒரு இடத்துல கிடைக்கலன்னா நம்ம வந்து நிர்கதியா போயிடும். ஈஸியா நம்ம வளர்ந்து ஈஸியா அடிச்சாரு. அண்ணாமலை கேஸ் அதுதான் இருக்கு. அவர் வந்து ஒரு லிமிட்டை மீறி போய் திமுக அதிமுக ரெண்டு பேருமே போய் அடிச்சார் அடிச்சாரு. அது கான்சிக்வன்சஸ் என்ன?
ம்.
பிஜேபி நம் நம்ம அவ்வளோ பெரிய தலைவர் இல்லை, லிமிட் மீறி போய் அடிச்சாரு. இப்போ டெல்லி பிஜேபி திடீர்னு ஒரு நாள் தன் சப்போர்ட்டை வித்ட்ரா பண்ணியிருக்கு. இது அப்போ அப்போ ஒண்ணுமே இல்லாமல் நிற்கிறார். இது ஒன்றும் இல்லைங்க. இப்போ இப்போ நடந்தது ஒரு ஒரு வருஷம் முன்னாடி எடப்பாடி வந்து பிஜேபிக்கு அதிமுக கூட்டணி பார்லிமெண்ட் எலெக்ஷன் கூட்டணி போயிருந்தாருன்னா அப்பவே அண்ணாமலை ஓரங்கிட்டு போய் போயிருப்பார்.
நிச்சயமா.
அப்பவே ஒண்ணும் இல்லாமல் போயிருப்பார். ஸோ இது தெரிஞ்சே தான் இதெல்லாம் இதெல்லாம் ஒரு அரசியல்ல பலர் ஒரு பாடமா எடுத்து கொடுக்குங்க. இந்த அண்ணாமலை கேஸ் வந்து நம்ம என்னதான் நமக்கு வந்து பேச்சு திறமை இல்லாமல் கொஞ்சம் நிதானம் வேணும், கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஒரு பொசிஷன் அட்டைன் பண்ற வரைக்கும் கொஞ்சம் அடக்கி தான் வாசிக்கணும் அப்படின்ற ஒரு பக்குவம் வேணும். அந்த பக்குவம் இல்லாததான் அண்ணாமலைக்கு இந்த நிலை.
நிச்சயமா. நன்றி.